அனைவருக்கும் வணக்கம். இது மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள manthreegam N.N.சந்திரகுமார். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வசியத்தை பற்றி பார்க்க போறோம். இப்போ மூலிகைக்கு என்ன பவர்? ஒரு காய்ச்சல் இருக்கு, பேராஸ்டமல் போட்டாலும் குணமாகும். அதை இல்லாம கஷாயம் வச்சு குடிச்சாலும் குணமாகும். அந்த பேராஸ்டமல்ல என்ன கெமிக்கல் இருக்கோ, அந்த காய்ச்சலை விரட்டக்கூடிய, அந்த வைரஸை அழிக்கக்கூடிய என்ன தன்மை இருக்கோ, அதே தான் அந்த கஷாயத்துலையும் இருக்கு. கஷாயம் வந்து பப்பாளி உடைய இலை, மலைவேம்பு, இன்னும் வேற வேற பொருள்கள்லாம் சேர்த்து ஒரு வெந்நீரில் கொதிக்க வச்சு நல்லா ஆறி வடிகட்டி குடித்தா அந்த காய்ச்சலானது குணமாயிடும். அந்த மாதிரி இங்கிலீஷ் மருந்துக்கு கெமிக்கலுக்கு என்ன சக்தி இருக்கோ அந்த மாதிரி தாவரங்களுக்கு மூலிகைக்கு அபார சக்தி இருக்கு. இப்போ தொட்டாசினிங்கின்னு ஒரு செடி இருக்கு. அந்த தொட்டாசினிங்கிக்கு வந்து மிகப்பெரிய உணர்வு தன்மையும் பெரிய ஒரு ஆற்றல். அந்த செடியை போய் தொட்ட உடனே கூச்சப்பட்டுக்கிட்டு அப்படியே சுருங்கிடும். அப்போ அதுக்கு மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய உயிரோட்டம் இருக்கு, உணர்தல் இருக்கா? அப்பேற்பட்ட தொட்டாசினிங்கிட்ட நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய பிரச்சனையை ஒரு பேப்பர்லையோ இல்லை ஒரு தகட்டுலையோ தெளிவாக எழுதி, வெள்ளிக்கிழமை கால நேரம் முத நாளே அந்த செடியினுடைய இடத்துல போய் நல்லா சுத்தம் பண்ணிட்டு தண்ணி தெளிச்சிட்டு வந்துடும். தண்ணி நல்லா ஊற்றிட்டு வந்து அப்போ தான் அடுத்த நாள் நோண்டுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அந்த மண்ணை வந்து நம்ம தோண்டோம். அடுத்த நாள் காலையில் தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, கற்பூரம், ஊதுபத்தி, மல்லிப்பூ, ஒரு அரை கிலோ சீனி காலையில் வெள்ளிக்கிழமை குளிச்சுட்டு சுத்தபத்தமாக போய் நம்ம எழுதியிருக்கிற தகட்டையோ பேப்பரையோ அந்த செடியினுடைய பக்கத்திலேயே குழி நோண்டி அந்த வேர் படுற மாதிரி இந்த பொருளை உள்ளே வச்சு அது மேலே சீனியை கொட்டி மூடிட்டு மேலே தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு அதுக்கு தீபம் ஊதுபத்தி எல்லாம் காமிச்சு நல்லா மனசார வேண்டிக்கிட்டு இந்த செடியை தொடணும். ஒரு 21 நாளைக்கு அந்த செடியை நீங்கள் தொடர்ந்து தொடும் பட்சத்தில் அந்த செடிக்கு உங்களுடைய தொடர்பு உணர்வு, ஆள்காட்டி விரலால் நீங்கள் அதை தொடுறீங்க. தொடும் பொழுது மனசில் ஏதோ உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ, என்ன நடக்கணுமோ, என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அதை நினச்சிக்கிட்டே அந்த செடியை தொட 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 உங்களுடைய எண்ணங்களாகப்பட்டது, உங்களுடைய வேண்டுதலாகப்பட்டது அந்த செடிக்கு போகுது. அந்த செடியினுடைய வாயிலாக பிரபஞ்சத்தில் கலக்குது. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, பிரபஞ்சத்தில் அந்த செடி உங்களுடைய கோரிக்கையும் வேண்டுதலையும் வெளியேற்றுது. பிரபஞ்சம் என்ன பண்ணுது? உடனே உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி வைக்குது. 21 நாளில் எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் நிறைவேற்றப்படும். தொடர்ந்து 48 நாளைக்கு தொட்டாசினிங்கி செடியை தொட்டாலே மிகப்பெரிய அரித மாந்திரிக சக்தி கிடைக்கிறதா ஓலசுவடி புத்தகத்தில் முன்னோர்களும் சித்தர்களும் குருமார்களும் எழுதி வச்சிருக்காங்க. இருக்கிற செடிகளிலே தொட்டாசினிங்கி ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. அது மிகப்பெரிய சாபங்களை வாங்கி வந்தது, வரங்களையும் சாபங்களையும் வாங்கி வந்தது. ஏன்னா யார் ஒருத்தர் 21 நாளைக்கு தொடுறாங்களோ, தொட்டு வணங்குறாங்களோ அவங்க என்ன கேட்டாலும் நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு செடி தான் தொட்டாசினிங்கி. சரியா? சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணுங்க, தெளிவாக சொல்லித்தரேன். இதை வேற எடுத்து நம்ம தாய்த்தாவும் போட்டுக்கலாம். அதை எப்படி செய்யறதுன்னு சொல்லித்தரேன். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலி உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிகர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.